ஜெர்மனியின் பெர்லினில் ஓய்வூதியம் பெறுபவர் ஒருவர் வீட்டு வசதி சலுகைக்கு பதிலாக சமூக உதவியை பெறுவதை தேர்வு செய்துள்ளார். இந்த வழக்கு பெடரல் சமூக நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஓய்வூதியதாரர்களை வீட்டு வசதி சலுகைக்கு விண்ணப்பிக்க கட்டாயப்படுத்த முடியாது என தீர்ப்பளிக்கப்பட்டது. இதன்படி மக்களின் தேவைகளுக்கு மிகவும் பொருத்தமான ஆதரவு வகையை தேர்வு செய்ய அவர்களுக்கு உரிமை உண்டு. அத்துடன் வீட்டு வசதி சலுகைக்கு விண்ணப்பிக்காததால் நலன்புரி அலுவலகம் அவரது சமூக உதவியை நிறுத்திய போது அந்த நபர் நியாயமற்ற முறையில் நடத்தப்பட்டதாக நீதிமன்றம் கூறியது. வீட்டு வசதி சலுகை மூலம் அதிக கொடுப்பனவுகளை பெற முடியும் என்றாலும் சமூக உதவி கொடுப்பனவில் பெரும்பாலும் கூடுதல் நன்மைகள் காணப்படும். பொது போக்குவரத்தில் தள்ளுபடிகள், கலாசார மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளுக்கான நுழைவு கட்டணங்களை குறைத்தல் மற்றும் தொலைக்காட்சி உரிம கட்டணத்திலிருந்து விலக்களித்தல் போன்றவை குறித்த நன்மைகளாகும். இதில் குறைந்த மருத்துவ இணை கொடுப்பனவுகளும் அடங்கும். இதன் மூலம் மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் நிறைய பணத்தை சேமிக்கலாம். இருப்பினும் வீட்டு வசதி சலுகையில் பெரிய நன்மை உண்டு. இது மக்கள் அதிக சேமிப்பை வைத்திருக்க அனுமதிக்கிறது. ஒரு தனிநபர் அறுபதாயிரம் யூரோ வரை சொத்துக்களை வைத்திருந்தாலும் அதற்கு தகுதி பெறலாம். அதே நேரத்தில் சமூக உதவி பெறுபவர்கள் பத்தாயிரம் யூரோ வரை மட்டுமே வைத்திருக்க முடியும். இந்த தீர்ப்பு ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு தங்களது மிகவும் பயனளிக்கும் விருப்பத்தை தேர்வு செய்யலாம் என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது.